இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் மிளகு கறி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு அஞ்சு பெரிய வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, நாலஞ்சு பீஸ் இஞ்சி வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டை வந்து நச்சு எடுத்துக்கலாம். குழம்புக்கு வந்துட்டு மிக்சியில் இந்த மாதிரி தானே அரைச்சி போடுவோம். இந்த மிளகு கறிக்கு வந்து இந்த மாதிரி நச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டை நச்சதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெங்காயத்தை வந்துட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணாமல் நீள நீளமாக கட் பண்ணுங்க. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி பேனில் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வந்துட்டு குழம்பு கடாயில் கூட பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏழு எட்டு முந்திரி பருப்பு, நாலஞ்சு பட்டை மிளகா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இடிச்சு வச்ச இஞ்சி பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு இப்போ அலசி வச்ச கறியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு இப்போ சிக்கன் அதிகம் சேர்க்க போறீங்கன்னா அதே மாதிரி மசாலா தூளையும் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சிக்கனை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். கல்லுப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு தண்ணி தானாகவே பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். இதனால தான் வந்துட்டு தண்ணி சேர்க்க வேணாம்னு சொன்னேன். ஏன்னா வந்துட்டு நம்ம கறி அலசின தண்ணியே வந்துட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்.
வந்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் கிரேவி மாதிரி ஆயிரும்.
நமக்கு வந்துட்டு எப்போவுமே மிளகு கறி வந்து ட்ரையாக தான் இருக்கணும். இப்போ வந்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் காரமாக வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகம் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்பப்போ மூடி போட்டு கிண்டி விட்டுட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் சிக்கன் வந்து டார்க்காக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நறுக்கி வச்ச கொஞ்சம் பெரிய வெங்காயமும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் பண்ண மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய் பாய்.